ஆகாயத்தில் இங்கும் அங்கும் சுற்றி இஸ்ரேலை குழம்ப வைத்து தாக்கிய புது ஏவுகணை. ஈரான் மாஸ்டர்ஸ்ட்ரோக். டெஹ்ரான்: இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை IRGC Israel மீது நடத்திய தாக்குதல்களில் அதி கனரக நீண்ட தூர செஜில் ஏவுகணையை முதன்முறையாக பயன்படுத்தியிருப்பதை உறுதி செய்துள்ளது. இரண்டு நாட்டு போரால் ஏற்பட்டு உள்ள பதட்டமான சூழல்களுக்கு மத்தியில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. செஜில் ஏவுகணை தாக்குதல் ஈரானிய தூதரகம் மற்றும் தஸ்னிம் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவல்களின்படி, போரின் ஒரு பகுதியாக இஸ்ரேலுக்கு எதிராக நேற்று ஈரான் 12வது கட்ட பதிலடி ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. சமூக ஊடகங்களில் வெளியான வீடியோக்களில் செஜில் ஏவுகணை விண்ணில் ஏவப்படும் போது இரவில் பிரகாசமான தடத்தை விட்டுச் செல்வது தெளிவாக காட்டுகிறது. இது குறித்து IRGC வெளியிட்ட அறிக்கையில், ஈரான் தாக்குதலில் அதி கனரக நீண்ட தூர இரண்டு நிலை செஜில் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டது. முதல் முறை இந்த ஏவுகணை பயன்படுத்தப்பட்டது. இது ஆகாயத்தில் இங்கும் அங்கும் சுற்றி இஸ்ரேலை குழம்ப வைத்து தாக்கும் திறன் கொண்டது. இங்கும் அங்கும் பறக்கும் அதே நேரத்தில் பாரம்பரியமாக வெளியிடக்கூடிய நெருப்பு இல்லாமல் வித்தியாசமான புகை மற்றும் நெருப்பை வெளியிடும். மேலும் திட எரிபொருள் மூலம் இயங்கும் செஜில் ஏவுகணைகள் நீண்ட தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்டவை. ஈரானின் மிகவும் துல்லியமான ஏவுகணைகளில் இதுவும் ஒன்று என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. 2500 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது. ஒரு டார்கெட்டை